Srilankaவில் நான் எப்படி sambar வைக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஒன் பார்ட் sambar தான் இது, தாளிக்கெல்லாம் இல்லை, அப்படியே தான் கூட்டி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு முருங்கைக்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதை வேக வச்சுக்கிறேன். நான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்த புதுசில் துவரம்பருப்பு போட்டு தான் sambar வச்சேன். அதுக்கு பிறகு வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால மைசூர் பருப்பு போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். கடையில் மைசூர் பருப்புன்னு கேட்க தேவையில்லை, பருப்புன்னு கேட்டாலே மைசூர் பருப்பு தான் கொடுப்பாங்க. இப்போ இதை வேக வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து பருப்பு சேர்க்கணும். பருப்பு வந்து ஒரு கப் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பூண்டை வந்து உரிச்சிட்டு இதில் போட்டுட்டேன். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டேன். கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இவ்வளவுமே நம்ம வந்து இந்த சாம்பாருக்கு நான் ரெகுலராக சேர்த்துக்கிறது. அப்படியே அந்த தண்ணியோடையே நான் வந்து முருங்கைக்காயில் அப்படியே சேர்த்துட்டேன். இந்த டைமில் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் நான் தாராளமாக தான் சேர்த்துக்குவேன். ஏன்னா இந்த பருப்பு வேகும்போது தண்ணி வற்றி போயிடும். அதனால் பருப்பை வந்து கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி அதிகமாக சேர்த்துக்கணும், அப்போ கரெக்டாக இருக்கும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்க்குறேன். இப்போ ஸ்ரீலங்காவுக்கு வந்த பிறகு நான் குழம்புக்காக அரைச்சி வைக்கிறோம் இல்லையா, அந்த மிளகாப்பொடி நான் சேர்க்கறது கிடையாது. இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் நான் அதை சேர்த்தேன். பட் இங்கே வந்த பிறகு நான் அதை சேர்க்கறது இல்லை. ஏன்னா இங்கே பட்டை அப்புறம் கிராம்பு இதெல்லாம் கூட மிளகாத்தூளுக்கு சேர்க்குறோம். அதனால் சாம்பாரோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதுக்காக இந்த மெத்தடில் தான் நான் இங்கே வந்து sambar வைக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் sambar பொடி வச்சுருக்கீங்க, ரெடிமேடாக கடையில் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அது ஒரு ஒரு ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து sambar பொடி சேர்க்கலை. ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி கரைச்சி இதில் வந்து தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன போட்டு நான் தாளிச்சேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடான பிறகு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், காஞ்ச மிளகாய், இந்த செத்தல் மிளகான்னு சொல்கிறாங்க இல்லையா அது, இதெல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொரிய விடணும். எப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். ஆனால் எண்ணெய் இல்லாமல் அந்த தாளிப்பை மட்டும் எடுத்து நம்ம வந்து சாம்பாரில் ஆட் பண்ணணும். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு நம்ம இந்த வெங்காயம்லாம் வதக்குறோம் இல்லையா, அந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் கண்டிப்பாக நான் வந்து சேர்த்து வதக்கிட்டு அந்த தாளிப்பை எடுத்து இந்த சாம்பாரில் போட்டு நல்லா மூடி வச்சு ஒரு தடவை நல்லா கொதித்த பிறகு இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக மணக்க மணக்க sambar வந்து வேறு லெவலில் தயாராகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்ரீலங்காவில் இந்த மெத்தடில் மட்டும்தான் sambar வைக்கிறேன். துவரம்பருப்பு sambar நான் வைக்கிறதே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.